சேலம் மாநகரில் நவசக்தி ஜோதிட குழு நடத்தும் 11வது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 3/8/2024 சனிக்கிழமை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் JVR திருமண மண்டபம், 40 அடி ரோடு, நாராயணன் பிள்ளை தெரு, பெரம்பனூர் சாலை, 4 ரோடு அருகில், சேலம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். சிறப்பு அழைப்பாளர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள், தலைவர், ஜோதிட பிரபஞ்ச குழு, திருச்செங்கோடு மற்றும் சஷ்டிக் சாஸ்திர ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் ஜோதிட பயிற்சி நிலையம், பெங்களூர். தலைப்பு பஞ்சபூத ஜோதிடம்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் MA astro அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிட நிலையம், கோவை. தலைப்பு வீண் விரயங்களை தடுக்கும் பண ஈர்ப்பு சூட்சமங்கள்.
ஜோதிடர் உயர்திரு ஸ்ரீராம் அவர்கள், சேலம். தலைப்பு நான்காம் பாவகத்தின் மகிமை.
ஜோதிடர் உயர்திரு துரைசாமி அவர்கள், கோவை. தலைப்பு திருமண திறவுகோல்.
ஜோதிடர் உயர்திரு மாணிக்கம் புரோகிதர் அவர்கள், சேலம். தலைப்பு விதி மதி கதி.
ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சேலம், JVR திருமண மண்டபம். தலைப்பு பிரபலங்களின் வாகன எண்கள்.
ஜோதிடர் உயர்திரு பூசம் கோவிந்தசாமி ஆசிரியர் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், அவிநாசி. தலைப்பு பணம் தனம் பெருக எளிய சூட்சம முறைகள்.
சித்த வைத்தியர் உயர்திரு டாக்டர் முருக கணபதி அவர்கள், சேலம். தலைப்பு சித்த மருத்துவமும் ஜோதிடமும்.
ஜோதிட ஆசிரியர் உயர்திரு ஆ வேலுசிவா அவர்கள், நமச்சிவாயம் ஜோதிடாலயம், ராசிபுரம். தலைப்பு புஷ்கரம் பற்றிய ஒரு ஆய்வு.
ஜோதிடர் உயர்திரு மேகநாதன் அவர்கள், முசிறி. தலைப்பு ஜோதிட பலன் கூறும் முறை.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் ONLINE ASTRO TV மூலம் நேரடி ஒலிபரப்பு செய்யப்படுகிறது.
இருவேளை தேநீர் மதிய உணவு வழங்கப்படும். மேலும் தொடர்புக்கு செல் நம்பர் 9585328032 மற்றும் 8883683190.